நான் பொல்லாத கனவு கண்டேன்.
போடு போடு.
அது பொல்லா கனவு மன்னா போக வேண்டாம் என்று
என்னது?
நான் ஏன் இந்த தினத்திலே உங்களை போகக்கூடாது என்று தடுக்கிறேன் என்றால்,
மேல பத்து மாயக்கண்ணன்
ஆஹா, எஸ்கேப்.
நான் நெத்தியில் இருக்கும் பொழுது நான் என்ன கண்டேன் தெரியுமா?
ஆஹா, என்ன கண்ட?
நான் கண்டேன் இந்த காரியயாலோ நேரியதாக இந்த காரியயாலோ நேரியதாக கண்டே காணாவை கேளுமே கேளுமே. நான் கண்ட காணாவை கேளும் சக்கரகானந்தம் என்ன தண்ணீர் சொற்பாணி. சுவாமி, நான் எதற்காக உங்களை மன்றாடி தடுக்கிறேன் என்றால், நான் இன்றைய தினத்திலே நித்திரையிலே இருக்கும் வேளையில் ஒரு சின்னஞ்சிறிய பாலனாகப்பட்டவன் ஒரு பெருத்த ஆலமரத்தை ஒவ்வொரு கிளையாக இருக்கிறது கிடைக்காமல் அவன் அந்த மரத்தை வேரோடு சாய்த்து விட்டான்.
எப்படி? ஆ ஆ வேலையில். ஆஹா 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 ஆஹா,
உங்களை பார்த்தால் அந்த ஆலமரம் போல் உள்ளது.
அப்படியா?
அதனால்தான்
அடி சொற்பனத்தால் என்ன சொர்க்கமா? அடி சொற்பனத்தால் என்ன சொர்க்கமோ? அடி தொகையை என் மனம் வருமா? அடி சொற்பன வீரர் பணப்பட்டி வந்தானா? சொற்பன வீரர் பணப்பட்டி வந்தானா?
கர்ப்பமா இருக்கும் பொழுது கண்ட கனவு கண்டிப்பா பலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏண்டி பைத்தியக்காரி, கனவுல கண்ட பணம் செலவுக்கு உதவுமா?
மகாராஜா, நான் நான் தான் நேற்று ஒரு கனவு கண்டா.
என்னன்னு?
நான் ரோட்ல நடந்து போயிட்டே இருந்தேன்.
ஆ ஆ ஆ
ஆயிரம் ரூபாய் பணம் கீழே கிடந்து அதை எடுத்து பாக்கெட்ல வச்சுட்டே வந்தேன். விடியகாலமே பாக்கெட்ல கை விடுறோம், பணத்தை காணோம்.
கனவுல
கனவுல
உனக்காவது பரவாயில்லடா,
கனவுல கண்ட பணம்.
ஏண்டா
நான் வந்து சேட்டுந்தூர்ல என் மாமியா வீட்டுல படுத்திருந்துட்டா கரெக்டா மணி ஒரு ஏழை முக்கா இருக்கும்.
சரி,
ராத்திரி ஏழை முக்கா.
கனவு கனவுல வந்தாளா?
நானு கட்டில படுத்திருந்தேன். கோசு புடுங்கு புடுங்கு புடுங்குது.
ஆ
சரி கோசு புடுங்குதானே
ஏன் அங்கதான் ஒரு ஏழு எட்டு பேன் ஓடுமே, இருபத்தஞ்சு சதுரமாச்ச வீடு.
பேன் ஒண்ணுதான் ஓடுதா. ஒரு போர்வை எடுத்து போத்திக்கிட்டு குளிருக்கும் கதை கதனுக்கு ஒரு கனவு வந்தது.
ம் ஆ
என் மாமியா நானும் ஒன்னாகிற மாதிரி.
அப்புறம் என்னடா ஆச்சு?
நீ சொன்ன நம்ப மாட்டேன்.
ஆ
திடீர்னு பக்கத்துல போன கிளிக்கிற கிற கிரு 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 கிருன்னு அடிச்சுது.
ஆ
திடீர்னு எந்திரிச்சு பாக்குறேன், என் மாமியா பக்கத்துல டீ போட்டு கிடக்குது.
கூட வந்தது யாரு?
பக்கத்துல பொட்ட நாய் படுத்துக்குது மகாராஜா.
பொட்டனை தான் படுத்து கிடக்குது. நான்
கனவுல கண்ட பணம்
நான் ஏமாந்து புட்டான்.
செலவுக்கு உதவுமா?
செலவுக்கு உதவுமாடா?
பையா, ஏய்
ஆவாது ஆவாது ஆவாது.
ஏட்டு சுரக்கா,
எங்க வீட்டுலாம் ஏசி இருக்குதுடா கம்மி.
அப்ப நான் உங்க வீட்டுல இருந்து நாலு இருந்து
உன் பொண்டாட்டி வா,
ஏட்டு சுரக்கா கூட்டுக்கு ஆகுமா?
உன் பொண்டாட்டி வந்து பார்த்துக்க.
சுவாமி, நீங்கள் கொன்று வாரேன் என்று இந்த கோதையால் என் சொல்லை மற்றூரி. நீங்கள் கொண்டு வாரேன் என்று குறி கூறி
சுவாமி,
எப்படியாகி முடி தரித்த அரசர்களை கொண்டு வருவேன் என்று தெரிவிக்கின்றேன்.
கொண்டு வந்து பலியிட்டே தீர வேண்டும்.
நான் சொல்வதை கேளுங்கள், போக வேண்டாம் சுவாமி.
என்னது? அது எந்த கதி வந்துட்டாலும் உங்கள் மொழி எந்த அது மக்கமோ? அது எந்த கதி? அது எந்த கதி வந்துட்டாலும் உங்கள் மொழி எந்த ஏற்குமோ? அது மக்கமோ? அது ஏற்குமோ? எது நடந்த போதும் சரியே, முன்வைத்த கால பின் வைக்கிறது விடை தர முடியுமா முடியாதா?
ஆ
சொல்லுவாங்க, ஆண்ட ஆண்ட அழுதாலும் ஆண்டவர்கள் வருவது கிடையாது.
ஆ கிடையாது.
அதான் சொல்லுவாங்க, ஒருத்தர் சொல் புத்தி இருக்கணும், ஒன்னு தான் புத்தி இருக்கணும்.
ஏமா ஏமா உன் ஆம்படியா போறது போறதுதான் உன் மனைவி கொடுத்தா நம்ம போய் சேர்த்தோம்.
ரெண்டு புத்தி யாரும் கெடுக்க முடியாது. எங்கடா போறது போறே? ஏய் சுவாமி, என்ன நடந்தாலும் அது ஆண்டவன் நம்ம கையில் ஒண்ணும் கிடையாது.
ஆ? சபாஸ்.
எழுதின பிரம்மதேவன் எப்படி எழுதினானோ அத்தமையை போலே
ஆ
பரமத்துல அன்னைக்கு உன் தாலி யாருக்குன்னு
நடக்கட்டும்.
அப்படியா?
நீங்கள் சென்று வாரும்.
ஏய்,
உங்கள் பொன்னாடி
உங்க
உங்கள் வார்த்தையை நான் தடுக்கப்படாது.
ஆஹா ஆஹா,
ஏதாவது நடந்து விட்டால் இவள் தடுத்துதான்.
பொண்டாட்டி தான் கும்பிடுது ரைட்டு. இவன் எதுக்காக கும்பிட்டான்னு கேட்டியா?
எதற்காக?
நீ போனா உன் பொண்டாட்டியை நான் பாத்துக்கிறேன்டான்னு கும்பிடுறான்.
டேய்,
என் பெத்த அம்மா
ஐ பெத்த அம்மா
சுவாமி, அப்படியே சென்று வெற்றியோடு திரும்பி வாருங்கள்.
ஆஹா, அப்படியா?
அரண்மனையிலே விட்டிருக்கின்றேன்.
அப்படியா மந்திரியாரா?
மகாராஜரே,
நான் போயிட்டு வர வரைக்கும் எப்பா
இவனையா? ஐயோ
மகாராஜா அவனை விடாதீங்க, என்கிட்ட விட்டு போங்க.
ராஸ்கல், என் மனைவிய நீதான் பத்திரமா பாத்துக்கணும்.
ஏய்
என் கண்ணையே உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். ஏன்டா அழுவுறா? ஏன்டா ஏன்டா? டேய் டேய் டேய், அழுவாத அழுவாத. டேய்,
உன் பொண்டாட்டியே என்கிட்ட ஒரு ஏழு ஐவரான்.
கையை விட மாட்டேங்கிறான்.
இப்படின்னு தெரிஞ்சிருந்தா என்ன சேராட்டி அடிச்சுட்டு விட்டுருப்புண்டு சொன்னது சரியா போச்சா?
வாங்கிருப்பான்.
இப்படி தெரிஞ்சிருந்தா வந்து பத்து அடி அடின்னு சொல்றப்பட்டு.
இப்ப என்ன அடியா?
இப்ப என்ன பண்ண சொல்ற?
அடி நாலு அடி அடி.
நான் வரவழைக்கும்.
உன் பொண்டாட்டி வேற அவங்ககிட்ட விட மாட்டான்.
சரி, போயிட்டு வரட்டா?
சென்று வாருங்கள்.
ஓண்டி பாட்டு.
அட விடப்பட்டு தான் எழுந்து
இப்படியாக மங்களவர்த்தன வாங்கய்யா, வணக்கம்.
ஆ, மங்களம் உண்டாகட்டும்.
ஆகட்டும், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். கவி வானவரும் கற்றறிந்தோரும் கலை குடும்பம் கூடி அவர்களெல்லாம் பெரும் சபையிலே கற்றோர் கருணையுற்றோர் நம்மை பெற்றோர் அவர்களுடைய பாதாள கமலுக்கும் அடியார் சிறந்தாய்ந்த வணக்கம்.
கவி வானவரும் கற்றறிந்தோரும் கூடி சபையிலே கற்றோர், ஆமா ஆ கமலங்களுக்கும் பின்ன என்ன, நாங்க எப்படி வேணாலும் உட்காந்துக்கிறோம், நீங்க நல்லா வாட்டம் ஆடுங்க ஷர்ட்டு போட்டு கொடுத்துக்கிறாங்களா?
ஆ
நீ போயிட்டு வா பாஞ்சால.
அப்படியா?
ஆ இதா பரமநத்தம்.
என்ன கிராமம்? பரமநத்தம் என்ன சொல்லும்படியான நன்னகரிலே, அதாவது வரதராஜ பெருமாள் அம்மனுக்கு, விநாயக பெருமானுக்கு, அதாவது கும்பா மகா கும்பாபிஷேகம் செய்து அம்மனை ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று ஒருமிக்க சேர்ந்து அம்மனை வழிபடுகிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ எல்லாம் ஒயர் கூட எல்லாம் சாக்கு எல்லாம் சுருட்டிக்கிட்டு கிளம்புறார்கள்.
எப்படி? ஆமா, திருவிளக்கு ஏற்றி
ஆ
ஏற்றி
வைத்து வழிபடுகிறார்கள்.
ஆமா.
எப்படி தெரியுமா?
எப்படி?
விளக்கே திருவிளக்கே, வேந்தனை உடன் பிறப்பே, ஜோதி மணி விளக்கே,
திருவிளக்கே, உடன்பிறப்பே,
ஜோதி மணி விளக்கு,
ஸ்ரீதேவி பொன்மணியே, அந்தி விளக்கே, அலங்கார நாயகியே, காந்தா விளக்கே, காமாட்சி தாயாரே, பசும் பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளமோல் எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தோம்.
ஸ்ரீதேவி பொன்மணியே, அந்தி விளக்கே, நாயகியே, காந்தா விளக்கே, காமாட்சி தாயாரே, பசும்பொன் விளக்கு வைத்து திரி போட்டு எண்ணெய் விட்டு ஏற்றி வைத்தோம்.
ஏற்றினோம் திருவிளக்க எங்கள் குடி விளங்க மாலையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தோம்.
திருவிளக்கை குடிவிளங்க ஜோதி உள்ள கண்டு மகிழ்ந்தோம்.
மாங்கல்ய பிச்சை தாருமம்மா, மடிப்பிச்சை தாருமம்மா,
தாருமம்மா
தாருமம்மா,
சந்தான பிச்சைகளும் தானங்களும் தாருமம்மா,
பிச்சைகளும்
தாருமம்மா, நிறைகின்ற தாருமம்மா.
பெற்று நிறைகின்ற பூசணங்கள் தாருமம்மா, பற்றி நிறைகின்ற பால் பசு தாருமம்மா, வந்த வினையகற்றி மகா பாகியங்கள் தாருமம்மா, மாதாவே உந்தன்
ஆமா பால் பசு தாருமம்மா, வினையகற்றி தாருமம்மா,
ஆ தாழ் பணிந்தேன்,
மலரடி தான் பணிந்து, தாயாரே உந்தன் தாளடி சரணடைந்து அப்படி என்று ஊர் மக்கள் எல்லாம் ஒருமிக்க சேர்ந்து
தாளடி சரணமடைந்தேன். ஆ
ஆ
அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை கும்பாபிஷேகம் செய்து நமக்கு ஒரு இரவு நாடகம்.
ஆ ஆ ஆமா.
அப்பேற்பட்ட லட்சுமி கடாட்சி புரிந்திய சபைக்கு முன்பாக வந்தபோது
ஆ ஆ
வந்தீங்களே.
என்னுடைய நாமதேயம் என்ன ஏதாவது விளக்கப்படுகிறதா?
ஆ சொல்லுங்க ஐயா.
தெரிவிக்கிறேன். நான்
<laughs>
விளக்க முடியுதாயா?
ஆ புரியுதுங்க.
ஏய், தடாகத்தில பூத்து குலுங்கும்படியான மலருக்கு பெயர் என்ன?
ஆ ஆ ஆ அதான் தாமரை மலர்.
ஆமா, சூரியனுடைய ஒளிப்பட்டால் அது மலரும்.
ஆ ஆ ஒளி மலர். ஆமா,
அந்த மலரிலே அமர்ந்து ஆட்சி செய்யக்கூடிய அம்மன் யார்?
கலைவாணி அம்மன் சாரதாம்பாள்.
ஆமா, அப்பேற்பட்ட தாயாகிய கலைவாணி அம்மனுக்கும் தந்தையாராகிய நான்முகம் படைத்த பிரம்மதேவ கடவுளுக்கும் பிறந்த என் பெயரோ நாரத மகாமுனிவர்.
ஆ ஆ கலைவாணி அம்மனுக்கும் ஆ கடவுளுக்கும் ஆ ஆ நாரத முனிவர்.
நாரத மகாமுனிவர்,
நாரத முனிவர்.
இவர் தான் முனிவர.
ஆ முனிவர் அல்ல, அவர் நுனிவர்.
நாரத பெருந்தகையர் ஆஹ் அப்படி என்று சொல்வார்கள்.
இங்க லைட் முன்னாடி எதுவும் பண்ணாதீங்க. ஆ அதான் நான் சொல்றேன். ஆமா, ஆ சொல்லுங்க.
என்னுடைய தொழில் என்ன தெரியுமா? என்ன தெரிவிக்கிறேன்.
உன் தொழில் எனக்கு தெரியும்.
நான் நாரத மகாமுனிவர். நானே
ஐயா.
அதாவது சொர்க்கம் மத்தியமம் பாதாளம் என்று சொல்லும்படியான மூன்று உலகங்களையும் கண் இமை கொள்ளும் நேரமாக சுற்றி வரக்கூடிய கலகவல்லோன்.
ஆஹா, சொல்லுபடியான ஆஹா ஆஹா கலக வல்லோன்.
ஆமா, ஓரிடத்தில் இருக்கும்படியான செய்தியை மற்றொரு இடத்திலே கையில் கண்ணாடி பார்ப்பது போல தெல்ல தெளிவாக எடுத்திருக்கும்படியான கலகவல்லோன், கலகப்பிரியம் அப்படி என்று சொல்வார்கள்.
ஆஹா ஆஹா போலே ஆஹா கலக வல்லோன் பிரியன்
இந்த கலகம் எனக்கு எப்படி ஏற்பட்டது? இது யாரால் யாரால் வந்தது சாபம் தெரியுமா?
எப்படிங்க? யார் அளித்த சாபம் சொன்னால் தெரியும்.
தெரிவிக்கிறேன். எனக்கு பிறந்தார் இந்த சாபம்.
ஐயா.
கருமை
ஆஹா,
கருமை
ஐயா, பிரம்மா இடதுகாலின் பெருமையிலே தர்க்கன் பிறந்தான்.
ஏன் சாமி? ஆ தர்க்கன் ஆ பிறந்தது சேர்ந்து.
வலதுகாலின் பெருமையிலே தரணியம்போல் பிறந்தார். தரணியம்போலை தர்க்கன் சேர்ந்து ஆயிரம் ஆண் பெண்களை பெற்றிருந்தார்கள்.
ஓ தண்ணி குடுற
இவர் யாருன்னு தெரியல ஐயா.
ஆ தர்க்கனும் தரணியும்
தண்ணி விடு.
டேய், ஜவுளிக்கு திருமலையோட மச்சான்டா.
கூடி. ஏ இல்லப்பா.
ஆயிரம் பெண்களை ஆண் பெண்களை பெற்றெடுத்தார்கள்.
ஆமா,
பார்த்தேன், ஏதாவது பிரம்மதேவனை மிஞ்சிவிடுவான் போல் என்று ஆயிரம் குழந்தைகளை வர வைத்து பதினாறு வயதிலே தபஞ்சாடி கூட்டங்களாக போய் கிடந்தது.
ஆ ஆ ஆ வரவழைத்து ஆ
அவங்களை அனுப்பி வச்சாலும் நீங்க.
ஆமா, தபஞ்சாடி கூட்டங்களாக போய்விட்டது.
ஆ
ஆமா.
பிறகு ஒரு ஆயிரம் குழந்தைகள் பிறந்தது.
ஆ
அது அத்தனை போலே ஓடி வைத்து பிறகு குழந்தை என்று
ஆ
ஆ சேர்ந்து
தரணியம் போல தற்க சேர்ந்து அறுபது பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள்.
அறுபது பொம்பளை புள்ள.
ஆமா,
ஒரு சக்கரட்டுக்கு ஆயிரம் ரூபாய் சும்மா இல்ல.
அப்படி பத்து பெண்களோ தர்ம மனுவிற்கு கொடுத்தார்கள்.
ஆ ஆ ஆமா.
பதிமூன்று பெண்களோ இருபத்தி ஏழு பெண்களோ கா அதாவது சந்திரனுக்கு கொடுத்தார்கள்.
ஆ ஆமா.
பதிமூன்று பெண்களோ காசி பரிசுக்கு கொடுத்தார்கள்.
காசு இப்ப அரிசிக்கு கொடுத்துக்கிறாங்க. ஆ அதான் காசு பரிசு தானா?
ஏ காசி பரிசு, ஆமா கொடுத்தார்கள்.
ஆ
ஆ ஆ ஆமா,
மீண்டும் பத்து பெண்களோ விஷயமாக ஏற்றுக்கொண்டார்கள். இப்படி காசி பரிசு இரண்டாவது மனைவியாகிய திதி அம்புகளோ எண்ணெய் எண்ணெயாக்குதனை பெற்றெடுத்தார்.
ஆ ஆ ஆ பெற்றெடுத்தது
எண்ணெய்க்கும் அங்கலாதன் சங்குலாதன் அனுகுலாதன் பிரகலாதன் என்று நான்கு பிள்ளைகள் உண்டு.
நாலு புள்ளி.
பிரகலாதனுக்கு பலி சக்கரவர்த்தி பிறந்தான்.
ஆமா.
பலி சக்கரவர்த்திக்கு வாணாசுரன் பிறந்தான்.
வானாசுரன்.
வாணாசுரன் முதல் மனைவி ஆகிய சங்ககி எவ்வளோ ஆறு காந்தர்களை பெற்றெடுத்தார்.
ஆ
ஆறு காந்தர்வர்களை பெற்றெடுத்தது.
ஆமா, அப்படி ஆறு காந்தர்களிலே உபடம் என்னும் காந்தர்வருக்கு
ஆ
ஆ
உபருக்கு நின்று பிள்ளையா ஜனித்து முன் ஜென்மத்திலே
வெள்ளையாக பிறந்தவர்.
ஆ
அப்படி பிறந்த போது நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம்,
பிறந்த உடனே நான்கு வேதம், சாஸ்திரம்,
ஆ கலைக்கானம், தத்துவம் சொல்ல முடியாத கற்று உணர்ந்தபடியினாலும் பிறந்ததினாலும்.
அறுபத்தி நான்கு கலைக்கானம், தொண்ணூத்தி ஆறு தத்துவம், மனு காணும் பூரி காணும் என்று சொல்லும்படியான கலைக்கணங்களை கற்றிருந்ததாலும் காந்தர்வருக்கு பிறந்ததாலும் ஆகாய மார்க்கமாக பறக்க ஆரம்பித்தது.
அப்படியே பறக்கிறார் பறக்கிறார், ரெக்கை கட்டி பறக்குது.
எனக்கு சிறகு நின்று போய்விட்டது.
ஆமாங்க.
காந்தர்வருக்கு பிறந்ததால் சிறகு நின்று போய்விட்டது.
பிறந்ததால் ரக்க ரக்கை.
ஆமா, ஆகாய வழி மார்க்கமாக பறக்க ஆரம்பித்தேன்.
ஆ பறந்தீங்க.
அப்படி பறக்கின்ற காலத்திலே ஓர் மல சிகரத்தின் மீது
ஆ
ஆ ஆ பூண்டு கைபிடித்து
பிரம்மாரிசியானவர் காவியாபரணம் பூண்டு தம்பூரை கைப்பிடித்து முக்கால்தாராகிய பரமக்கடவுளை தோத்திரம் செய்து கொண்டிருந்தார்.
தோத்திரம் சென்று கொண்டிருந்தார்.
ஆமா, தமக்கு வேண்டுமான போது ஜலம் கொண்டு வரவும் புஷ்பம் கொண்டு வரவும் பன்னிரண்டு வயதுள்ள பெண்களை தன் முன்னிலே வைத்துக்
ஆ ஆ வரவும் கொண்டு வரவும் ஆ
வைத்துக் கொண்டிருந்தார்.
கொண்டிருந்தார்கள். அப்போது வைமார்க்கமாக சென்று பெண்ணை பார்த்தேன்.
சென்று
பார்த்தீங்க.
கலையிலே கலைமகளோ, கற்பிணியில் அருந்ததியோ, வடிவிலே லட்சுமியோ, அறத்திலே அப்படி என்று யோசித்து
கலைமகளோ, அருந்ததியோ, லட்சுமியோ
அம்பிகை என்று யோசித்து
பெண்ணை துன்மார்க்கமாகத்தானே புனைந்து.
வர்ற. ஆ சரிங்க.
ஆமா, புணர்ந்த போது பெண்ணானவன் சுயோபுரம் என்று கூவ
ஆ ஆ போவ கண்விழித்து பார்த்து துணமார்க்கா
சிஷ்யானவர் கண்விழித்து பார்த்து, அதே துன்மார்க்கா, உன் அலங்காரத்தினால் என் குலப்பெண்ணை கெடுத்து விடினால் இந்த ஜென்மம் கிடந்து இனியார் ஜென்மத்திலே
ஆ கெடுத்தபடியினால் ஆ
ஆ செய்யக்கூடிய
யாவரும் விபத்து செய்யக்கூடிய ரூபயமாகவே பிரம்மா குஷ்டியில் அவதரித்து கோல் சொல்லு புண்ணியனால் அப்ப கிடந்து சாபம்.
ஆ அவதரித்து
அந்த முனிவர் கொடுத்த சாபம்.
ஆமா, அந்த சாபம் தொடர்ந்து பிரம்மா குஷ்டியில் அவதரித்து கோல் சொல்லு புண்ணியனாக வந்தேன்.
ஆ ஆ அவதரித்து
இன்னைக்கு வேலை ஆ
அதாயிலும் நாளை ஒன்று கோரி ஒரு கலகம் செய்ய வேண்டும்.
கலகத்தை செய்யணும்.
இல்லை என்றால் வயிறானது உப்பி
ஆ
லவுக்குன்னு செத்துவ.
தலையான ஆயிரம் சுக்காக போகும். அப்படி இருக்க
ஆ
ஏ பையா
திருக்கிறோம்.
ஓ ஏய்.
இன்றைய தினத்திற்காக இல்லைய கலகம் செய்ய, இன்றைய கலகம் செய்ய இந்த தினத்திலே ஓர் கலகமும் புலப்படவில்லை.
ஆ ஆ
தாயார் கொடுத்த வீடியை மீட்டி பாட்டனாராகிய நமோ நாராயணமூர்த்தி, அதாவது சிவபெருமான் மனதிலே தியானம் செய்தால் ஏதாயிலும் ஒரு கலகம் புலப்படும்.
ஆ ஆ ஆ உனக்கு தெரியலன்னா அங்க பாருங்க இருக்காரு புதுக்கோட்டை பக்கம் நாரதர் கவிராஜ், அவர்கிட்ட கேட்டு பார்த்தீங்களா? போன் போட்டு அவரு என்ன கொஞ்சம் சொல்லுவாரு.
தெரியலையா? எப்படி
அந்த உனக்கு தெரியலன்னா அந்த நாரதர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
ஆஹா, கலகம் பார்க்கலாமா?
கலகம் ஆ
சம்போ மகாதேவா நமோ நாராயணா நாராயணா.
ஏண்டா நாராயணா
சொக்கம் பேரு காசு. சரி,
ஏண்டா சுத்தம் காய் சேருன்னு சொல்ற?
நான் ஒண்ணும் சொல்லல, நீ சொல்லு.
ஏய், ஆ புறப்பட்டு விட்டது, புறப்பட்டு விட்டது.
அப்படி போ.
ஏய், கலகம் புறப்பட்டு விட்டது.
ஓ அப்படியா?
ஆமா, என்னவென்றால் ஏற்கனவே காலத்திலே துரியோதனனுக்கும் பாண்டவர்களுக்கும் விகடக்குரோதம் ஏற்பட்டு சூது மகளை ஆடி
சரிங்க. ஆ ஆ ஆ
ஆடி
நாடு ராஜ்யங்களெல்லாம் பறித்து வனவாசம் ஓட்டி வைத்தான் துரியோதனன்.
பறித்து
துரியோதனன்.
அப்படி வனவாசம் ஓட்டி வைத்த துரியோதனன் பாண்டவர்களை தேடி செல்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ
அதே சமயத்தில் அதாவது தீர்த்தமலை வாசி ஆகிய மகுடவர்த்தன சூரனான சூரனாகப்பட்டவன்
ஆ ஆ ஆ ஆ
நூறு சிரம் இருநூத்தி இரண்டு கரம் படித்த சூரனாகப்பட்டவன் நூத்தி ஓரு முடிவு கொண்ட மன்னர்களை கொண்டு வந்து வீரமா காளிக்கு பலியிடுவதாக
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பழைய ஓட்டுனா அவனுக்கு ஏதாவது பெறத்து நடத்துங்க.
பிரார்த்தனை.
சரிங்க.
அப்ப அந்த சூரனை சென்று துரியோதனாதிகள் நூறு பேர்களை காமிக்க வேண்டும்.
ஆ
ஆ
அதுதான் இன்றைய கலகம்.
சரி, விடுறதுக்குள்ள கா கூட குறுக்கு போகணும்.
அதுக்கு எங்க போக வேண்டும்? எங்க போகணும்?
அவன் எங்க போறானோ அவன் கூட போகணும்.
ஏய், தீர்த்தமலை தன்னன் நாடு.
ஆ தீர்த்தம்.
அது மிக புதிய கூட்டி.